குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும் அனைவருக்கும் மாலை வணக்கம் ஒரு முக்கியமான உணர்ச்சி ஒரு லைவ் அதாவது மக்கள் வந்து சந்தோஷப்படுகின்ற ஒரு லைவ் தமிழர் என்று சொல்லிக்கொள்ள ஒரு லைவ் என்னென்றால் எங்களுடைய அரசியல் காட்சியை வந்து நான் அறிவிச்சிருக்கேன் அதனுடைய பேரல் ச பேர் வந்து நாங்கள் ஃபுல் அப் அப்ராண்டு போட்டிருந்த இந்த மீனிங் வந்து பீப்புள்ஸ் ஆக்ஷன் ஃபோர் ஃப்ரண்ட்ன்றது அது சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் தேசிய தேசிய தலைவர்த பேர் எங்களோட தமிழ் உள்ள விடுதலை புலிகளோட இயக்கத்த பேர் வந்தால் காலங்காலமாக மாறினும் மாதிரியே எங்களோட பஃபுட் பேரையும் மோடிஃபை பண்ணக்கூடிய தேவையாண்டிருக்கு முக்கியமான விஷயத்துக்கு நேரவாரன் உணர்ச்சிபூர்வமான ஒரு லைவ் லைட் இதை இந்த கன்செப்டை மற்ற அரசியல்வாதிகளும் க குப்பி அடிப்பின மன்கினோம் ஸோ அதால் வந்தது இப்போ ஒரு கோல் ஒன்று வந்தது எனது அத ஃபோன் இப்போ ஒரு கோல் ஒன்று வந்தது அந்த கோளுக்கு பிறகு நான் முதலே நினைச்ச விஷயம் நான் எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் போராள பாதிக்கப்பட்ட எங்களுடைய அக்கா அண்ணா தம்பி சகோதரங்கள் எல்லாரையும் பார்த்து போட்டு தான் என் அரசியல் பயணம் அடுத்த பக்கத்துக்கு போகும் உண்டு அப்போ என்ன தமிழன் இல்லை சொன்னவங்க சொன்னவங்கள் சரவாயில்ல சங்குக்கு நான் வாக்களிக்க வேண்டாம் அவனு அது நின் சங்கோட நின்று ஆக்கல தான் வாக்களிக்க நான் சொன்னான் எனிவே தட் இஸ் பாஸ் இஸ் பாஸ் பி பண் த மேட்ச் அதை பற்றி கதை பிரச்சனும் இல்லை என்னுடைய அரசியல் கட்சியில் வந்து மிக முக்கியமான பதவியிலையும் அது தவிர கிளிநொச்சியில் இருந்தும் கிளிநொச்சியில் இருந்து இந்த முறை பாலி பாராளுமன்ற தேர்தலில் வந்து என்னோட கேட்க போகிறது என்னோடய ரெண்டு வயசு கூடின அக்கா ஒரு அல்லது மூன்றாவது கண்டஸ்டன்ட் உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னோடய ரெண்டு வயசு கூடின அக்கா அவள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் லியேபிள் டிஃப்ரெண்ட் ஏபிள்னா உங்களுக்கு விளங்கும் எங்களுடைய முன்னாள் போராளி அவாக்கு வந்து ரெண்டு கண்களும் தெரியாது மற்றது ஒரு கையும் இல்லை எனக்கு அது நான் இதை சிரித்து கொண்டு இந்த லைவை சொல்கிறதுக்குரிய காரணம் நாளைக்கு அழுகிறார் வைத்தியர் நேரலையில் அழுகிறார் என்று தம்பி ஜிஎல் தர்ஷன் வந்து எல்லோரும் பார்க்கணுமென்றதுக்காண்டி நீங்கள் போடுவீங்க ஸோ நான் அதை போடலை நான் எப்போவுமே சிரித்த முகத்தோடு தான் இருக்கிறேன் இன்றைக்கு நூற்றி இருபத்தேழாவது நாள் ஸோ அந்த அக்காவை தான் மூன்றாவதாக சூஸ் பண்ணியிருக்கிறேன் நான் பேரல் ஒன்று சொல்லிடலாது ஷீஸ் அன் எடுக்கேட்டட் உமன் இல்லைன்னு சொல்லுவீங்க நீங்கள் அந்த எடுவுகேட்டட் எடிகேட்டட் சொல்லுறிங்களா எஸ் ஷீஸ் அன் எடுக்கேட்டட் உமன் ஷீஸ் அ பாஸ் அவுட் ஆஃப் ஜூனியர் ஆஃப் ஜெஃப்னா ஷீ ஷீ கான்சி செல்ஃப் அவ வந்து பார்க்கலாது ஒரு கை கையில் பட் எங்களுக்காண்டி ஒரு காலத்தில் உயிரும் இல்லை அதுமேல் அதாவது வந்து ஆனரவு மறுபாடு ரெண்டாயிரமாம் அக்கா எனக்கு சொன்ன விஷயம் மைண்ட்ஸ் கிளியர் பண்ண போய்க்கல கான்டெண்டும் போயிட்டது கையும் போய்ட்டு மற்ற அரசியல் கட்சியில் கூட இதை கொப்பி அடிக்க பார்க்கலாம் நான் வந்து சிலைவர் கேடுச்சினா இவர் என்பிபி என்பிபி என்று சப்போர்ட் பண்ணுறார் அனுரகுமாரி சா நாய்க்கு இவர் தெரியுமா என்று சொல்லி இந்த எல்லா விஷயத்தையும் பதில் சொல்ல தேவையில்லாதான் என்றாலும் நான் சொல்கிறேன் நான் உங்களை சொல்லிக்கேன் தொண்ணூற்றி ஒன்பது விதமானது என்னுடைய அரசியல் பயணம் நான் யார் சார்ந்ததாகவும் இருக்காது என்னுடைய சார்ந்ததாகவே இருக்கும் இளைஞர்களுடைய அரசியல் பயணமாக இருக்கும் என்று சொன்னேன் நான் ஸோ இந்த மூன்றாவது கண்டிஸ கண்டிஸ்டன் வந்து எங்களோட போராளி அக்காவரால் அவர் ரெண்டு கை கண்களும் தெரியாது ஒரு கை தான் இருக்குது டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஸோ நாங்கள் அவையே பாராளுமன்றம் கூட்டிக் கொண்டு போனா தான் நான் சொன்ன பெண்களிட் பிரதித்திவம் எப்பவும் இருக்கின்ற சொன்னான் நாங்கள் அவையோட பாராளுமன்றம் தான் எங்களோட நெஞ்சில் இருக்கிற வெளி தெரியும் எங்களுடைய வரலாறு தெரியும் அவ அவர்கள் கதைக்கின்ற போது சகோதர மொழி பேசுகிறவர்களுக்கு எங்களுடைய துன்பங்கள் தெரியும் நாங்கள் படந்து வந்த பாதை தெரியும் ஜனாதிபதிக்கு அது வெளிக்கும் என்னடா தன்னுடைய சகோதரத்தையும் கொண்டிருக்காங்க ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பட்லாந்து படுகொலையில் ஸோ ஜனாதிபதிக்கு அது வெளிக்கும் அது தவிர எங்களுடைய அந்த சில பேர் இருக்கிறான் இந்த கோயிலில் சங்கு வைக்கிறது சங்குக்கு போட்டதாலையும் மற்றது சங்கம் எல்லாம் தானே என்று போட்டாக்களும் அப்படி அவைக்கு மற்றது சில பேர் சொல்லியிருக்கணும் எனக்கு கோல் பண்ணி சொன்னவன் தம்பி டயரையும் திசகாட்டியையும் பார்க்க எனக்கு ரெண்டு முரே மாதிரி தெரிஞ்சது ராசா அதெல்லாம் நான் டெண்டுக்கும் போடையில் வந்து பார்த்தேன் நாங்கள் வளமையாக பாவிக்கிற டெலிஃபோன் தானே அப்போ வளமையாக பாவிக்கிறதுக்கு போட்டுவிடும் டெலிஃபோனுக்கு போட்டால் கிளம்பிக்கணும் அதே மாதிரி அண்டா முடர்ன் ஸ்மார்ட் ஃபோனுக்கு போட்டால் நல்லந்தானையில போட்டு கால்குலேட்டருக்கு போட்டான்னு சொல்லியிருக்கணும் நாங்கள் ஒரு புத்துசாலி சமூகம் மிகவும் புத்துசாலி சமூகம் என்னுடைய ஃபேஸ்புக்கில் வர கொமெண்ட்களை பார்க்கவே உங்களுக்கு தெரியும் தலைமையெட்டுகளும் ஆக்களும் ஓகே நான் நல்ல விஷயத்தை சொல்ல வந்தேன் நான் முதலாவது என்னுடைய அரசியல் கட்சியில் மூன்றாவது கண்டஸ்டன்ட் ஒரு டிஃபரெண்ட்லி ஏபிள் அக்கா என்னோட ரெண்டு வயசு தான் கூட ஸோ நாங்கள் அவாவை நான் அவாவை டிசைட் பண்ணியிருக்கிறேன் எடுக்கிறதா கண்டஸ்டன்ட்ஸ் ஆறாளமாக தாராளமாக இருக்கணும் அது மாதிரி பார்ப்போம் பார்ப்போம் உங்களுக்கு ஆண்டி நீங்கள் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறீங்களா உங்களுக்கு போராடி நாக்கள்கிட்ட பிள்ளைகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறீங்களா அல்லது வந்து அல்லது கவலையாக இருக்குது லைஃப்பில் அழக்கூடாது ஸோ இப்போ தான் கேட்டு நான் அவள் கதைக்கிறத இப்போவே போய் பார்க்கணுன்னு மாதிரி இருந்தது அப்போ சொன்னால் இல்லை இரவு டாக்டர் நீங்கள் வராதுங்கோ வந்த ஆக்கள் வித்தியாசமாக கதப்பினம் என்ன இல்லை நான் யார் கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வரனக்கா போய் வந்து பார்க்கணும் நீங்கள் நான் டிசைட் பண்ணிடு யூ லைக் இட் ஓ நாட் ஐ ஹவ் டிசைட் என்ன அப்போ அந்த அக்கா தான் கால் பண்ணி கேட்டு எங்களை மாதிரி ரெண்டு பேரை பாடிமெண்ட் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்போ தான் இப்போ இந்த அர்வின் அர்வின் ஹாகாண்டு சிரிக்கிற சிலதுகளும் வந்து நாங்கள் தமிழர் வந்து பேண்டு பெற்ற பிள்ளைகள் தான் அப்படி தமிழர்கிட்ட பிள்ளைகள் தானே நாங்களும் அதாவது கஷ்டப்பட்டு பெற்ற பிள்ளைகள் தானே அர்வின் அர்வின் அந்த இப்படியான ஆக்களுக்குள்ள தான் அரசியல் செய்கிறோம்

அவர் கையும் போனான்னு சொன்னவா அவள் கம்ப்யூட்டர் இல்லாமல் பாதிப்பானு சொல்லி சொன்னவா அவள் இல்லாமல் இருந்த சொன்னவா இந்த மாதிரி பண்ணல ஸோ கேட்க ஒரு மாதிரி இருந்தது நான் அக்கா நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்களே அவள் சொன்னவா தன்னை அனுப்ப வேண்டாம் தன்னை மாதிரி யாராவது ஆக்களை அனுப்பங்க இல்லை நான் டிசைட் பண்ணிவிட்டேன் நீங்கள் வாரீங்க ஸோ வி ஆர் கோயிங்கன்னு சொல்லி கிளிநொச்சியில் வந்து இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ரெண்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் நானும் மயூனுக்கு எப்போ மண்டு அதே நேரம் கிள்நொச்சியில் முதலாவது என்னுடைய கண்டெஸ்ட் என்னை வந்து நான் உங்களுக்கு ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறேன் ஸோ அவை தான் நாங்கள் என்னுடைய கிள்நொச்சியில் கிள்நோ இப்போ மொத்தமாக கிள் நீங்கள் தேர்தல் மாவட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடிவாக விளங்கும் தேர்தல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணமும் கிளிநொச்சியும் ஒரு தேர்தல் மாவட்டம் அதே மாதிரி வந்து வென்ன வென்னி மாவட்டத்துக்குள்ள தேர்தல் மாவட்டத்துக்கு வர்றது வந்து மன்னர் அது தவிர பவுனியா கிள்ள முள்ளத்தீவு ஸோ ஜாழ்பாணத்தில் மூன்றாவது ஆலையும் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் அப்போ அந்த வயசு கேட்டிங்கன்னு முப்பத்தெட்டு வயசு திருப்பி என்று இப்படி தான் கதை பின்னா தான் இந்த வேலை ஸோ என்ன சவேசன் சொன்னா எடாப்பா ஆக்சுவனா நான் தமிழ்ல இருந்து விலத்தி போயிடுவேன் நான் வந்து சிங்கள வண்ட கை கூலியெல்லாம் வந்துடுவேன் என்று சொன்னீங்களடாப்பா நான் அப்போவும் சொன்னேன் என்ன புரிஞ்சு விழுறதுக்கு முழு காலஞ்செல்லும் அந்த காலஞ்செல்லும் போய் நான் இருக்கிறேன்னு தெரியாது எனிவே இந்த மூன்றாவது கண்டிஷனை போட்டிருக்கேன் அடுத்தது இன்னொரு விஷயம் உண்டு நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும் என்னென்றால் இன்னொரு விஷயம் உண்டு ஒரு லிஸ்ட் ஒன்று தாரன் அவையில் வந்து நாங்கள் வந்து இலங்கையை விட்டு போக விடாமல் தடுப்போம் முதலாவது வேலை ஸோ அதுக்குரிய வழக்கு நாளைக்கு போடுப்படும் அந்த லிஸ்ட்டை சொல்கிறோம் உங்களுக்கு எங்களுடைய முன்னாள் கௌரவ அமைச்சர் சார்ஸ் சாரி அமைச்சர் இல்லை என்ன பேர் ஆளுநர் சார்ஸ் நிர்மலா நான் நினைக்கிறேன் சாரி சார்ஸ் ஐ டோ ஐ டோன்ட் நோ ஃபுல் தேம் ஐ ஹேவ் நெவர் மெட்டர் பட் ஷி ஹாஸ் ஒர்க் ஃபார் மீ ஃபார் ஐ மீன் ஷி ஒர்க் இன் அ வே டு சேஸ் மீ அவுட் ஸோ முன்னாள் வடக்கு மாகாண ஆளுநர் சார்ல்ஸ் அவர்கள் மதிப்புக்குரிய முன்னாள் வடக்குமான சார்ஸ் அவர்கள் முதலாவது லிஸ்டிலே இருக்கணும் வழக்கு போடுறோம் நாளைக்கு ரெண்டாவது எங்களுடைய முன்னாள் வடக்குமான சுகாதார ப்ரோவின்சல் டேரக்டர் ஹெல்த் சர்வீசஸ் தமிழ் வந்து முன்னாள் வடக்குமான சுகாதார வேணால் ஆரம்பிச்சோம் அதே மறந்து சுகாதார அதிகாரி அதாவது ஓகே ப்ரொவின்சல் முன்னாள் எங்களுடைய சத்யமுர்த்தி ஐயா ரெண்டாவது மூன்றாவது வந்து எங்களுடைய முன்னாலும் பின்னாலும் இருந்திருக்கிற வடக்கு மாகாண ஆர்டிஹெச்எஸ் பிடிஹெச்எஸ்ஸாக இருந்தவர் எங்களுடைய கேதீஸ்வரன் ஐயா மூன்று பேரோட சொல்கிறேன்டா அப்பா டிவமேஷன் அடிக்கலாம் நீங்கள் மூன்று நாலாவது வந்து எங்களுடைய சட்ட வைத்திய அதிகாரி மயூரதன் நாலாவது அவருக்கு எதிரான வழக்கல் போடுறோம் என்றால் ஆதாரம் கேப்பியல் நீங்கள் தப்பு ஆதாரத்தை கொண்டு வாடா ஆதாரத்தை கொண்டு வாடா எங்கடா அந்த கிளியர் ஃபைல் எங்கடா அந்த கிளியர் ஃபைல் என்ன நாங்கள் கதை கேக்கல கொஞ்சம் நோகம் அதால் நாங்கள் வடிவம் கதைக்கு ஆதாரம் கேட்டு நீங்கள் யாரோ ஆதாரம் இருந்தா கொண்டு வாங்கம் இருந்தா கொண்டு வாங்க ஒரு கிளியர் ஒரு சில ஆதாரங்களை கொடுத்துருக்குறேன் சாஹரியில நான் வழக்கு போடக்கூடா நான் அது ஆட்டம் வந்து ஆரம்பிக்க பார்ப்போம் சரிதானே ஒரு கிளியர் ஃபைல் ஃபுல்லாக இருக்கு ஸோ எங்களோட வடக்கு மாகாண முன்னாள் என்ன வாக்கு சார்ல்ஸ் அவா ரெண்டாவது வந்து சுகாதார முன்னா சுகாதார பணிப்பாளர் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் மூன்றாவது கேசன் அவர்கள் மூன்றாவது அடுத்தது எங்களுடைய சட்ட வைத்திய அதிகாரி மயூரதன் அவர்கள் நாலாவது அவர்கள் ஏற்கனவே எனக்கு எதிராக அவர் வழக்கொண்டு போட்டு ஆதாரம் கேட்டிருந்தவர் ஆதாரம் கேட்டீர்கள் ஐயா அங்கோ கிடக்குது கொல்லவள்ளையாக கிடக்கு இந்த கட்டில இருக்கு எங்கள்ட எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி வந்து அடிக்கடி ஃபைலோட போவர் போனில் போயிட்டு அடிக்கிற கணக்க ஃபைலெல்லாம் தூக்கணும் போவார் நாளில் ராமனா நினச்சினா அவன் ஃபைலோட தான் தெரியும் நாலாவது ஜனகன் சிவலோயனாவும் போட்டு வாங்கோ தேங்க்யூ ஸோ மச் உங்களை மாதிரி புழுக்கள் எல்லாம் அழிக்கிறத வேற வழி இல்லை அதுக்கப்புறம் ஷீ இஸ் கோன் நாங்கள் ஷீல் பி ரன் அவே அன்லஸ் டுடே டுமாரோ கோட் நாளைக்கு பிடிப்போம் நாளைக்குள்ளே பிடிப்போம் ஸோ அடுத்தது எங்களுடைய ம அது தவிர வந்து எங்களுடைய பருத்தத்துறை முன்னாள் வைத்திய அத்தியட்சவர் கோதாசன் இந்த அஞ்சு பேருக்கு எதிராக நாளைக்கு நாங்கள் நாளைக்கு இரவு அல்லது நாளைக்கு பகல் அல்லது அவசரமாக வந்து நாங்கள் வேலையை செய்வோம் வைட்டு வழக்கு போடையில் வழக்கு போடலீங்கால் இவர் ஏன் வழக்கு போடையில் அப்போ அவர் வழக்கு போடுறான் என்று சொன்னால் அவருக்கு வந்து ஒரு ஆதாரம் இல்லாமல் ஆதாரம் வந்து கேட்டு திரு பிடி காட்டுறோம் சந்தோஷமா இருக்கிறாங்க பார்த்துட்டு போகலாம் அந்த லைவ் அடிக்கிறோம் படிவாப்பேர் இந்த அப்படி இந்த ஆதாரம் சரிதானே ஆதாரம் டிவெக்ஸ் பண்ணி அடிச்சு தான் அதான் தமிழ் தமிழம் பிறவாரம் பிறந்த இடத்துல அப்புறம் அந்த மென்சர் அப்படி தானே அடிச்சு தருவானுங்க நான் பரத்தூரில் நான் வந்து ஊர் முழுக்காத போயிட்டுது பரதூரில் நிற்கிறேன்னா பாப்பான் சந்தீபம் சுட்டாதான் உண்டு அதான் சாத தூக்கு தூக்குமடையும் பஞ்சமத்தி என்று சொல்லுவானுங்கள் சந்தீபம் நாங்கள் வேட்டை ஆரம்பம் இல்லை வேட்டை வெயிட் பண்ணி கொடுத்த வெள்ளும் பட்டும் இப்போ போடுற வழக்குகளுக்கு வந்து மற்றதான் இன்னொரு ஆள் மறந்துட்டேன் முக்கியமான ஒரு எங்களுடைய விபி சமன் பாத்திர அவருக்கும் இங்க ஒன்று விபி ஆதாரம் பாத்திரனை அவருக்கும் இருக்கு சோ அவரோட சேர்ந்த எதிரிகளும் பெறுவார்கள் ஸோ நாளைக்கு வழக்கு போட்டு நான் தனித்தனி வழக்கு போட்டு எடுக்கிறேன் இவ்வளவு பேருக்கும் தனித்தனி வழக்கு போட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு போட்டு ஆதாரங்களும் கொடுத்து ஆதாரங்களையும் கொடுக்காட்டும் இல்லாட்டிலும் அவை எடுக்காட்டிலும் இல்லை நாங்கள் பிரைவேட் பிளேன் போட்டு எடுக்கிறோம் அது முதலாவது சந்தோஷமான விஷயம் ரெண்டாவது சந்தோஷமான விஷயம் எங்களுடைய மூன்றாவது கண்டஸ்டன்ட் ஒரு முன்னாள் போராளியாக்கா இப்போ சொல்லுங்கோ அர்ஜுனாக்கு இன உணர்வு இருக்கோ இல்லது உங்களுடைய மாவை சேனாத ராஜாவுக்கும் ஸ்ரீதரனுக்கும் யாராவது ஒரு ஆள் ஒரு போராளியை கூட்டிக் கொண்டு பாலிமனில் விட்டுருக்கலாம் இந்த முறை ஆட்சி கொண்டு போகிறான் அந்த அக்காவோட தான் பார்லிமெண்ட் இருந்தில் உந்த டவுட்டும் ஒருத்தருக்கும் இல்லை நான் நூற்றி இருபத்தேழாவது நாள் இப்போ வந்து நான் என்று சொல்லி போஸ்ட் ஒன்று போட்ட உடனே டேய் நான் போறேன் சொல்லி போஸ்ட் ஒன்று போட்ட உடனே சில பேர் சந்தோஷப்படுவினம் நான் போறேன் இல்லை என்ன மாதிரி ஒருத்தன் வராது என்று சொன்னது நூற்றி இருபத்தி நாலு ஏழு நாள் நான் பட்ட கஷ்டம் கார்களை தான் நூற்றி இருபத்தி ஏழு நாள் இந்த காருக்குள்ள பார்க்கறேன் பார்க்கலாம் என்ற உடமைகள் முழுக்க எல்லாமே அப்படியே தான் இருக்கு அதுதான் இது வாழ்க்கை கஷ்டம்தான் ஆனால் செய்யறோம்னு முடிவெடுத்தா பிறகு வழியே இல்லை அது ஆளுநர்ல இருந்து போறோம் வழக்கு സരിയാ ഇപ്പം നിങ്ങൾ യോസിപ്പിങ്ങനെ എന്നാ ഇവർ ഡോക്ടർസ്മാർക്കേ വഴക്ക് പോകത്തിനാണി ഇല്ലാതെ വരണ്ട് ആളുരലേ പോടോം വഴക്ക് എന്നൊരു എവിടെൻസുകൾ കലക്ട് പണി കൊഞ്ചം ഡിലേ ആയിനു ഞങ്ങൾ ലേറ്റാ വന്നാലും ലേറ്റസ്റ്റാ വരും താങ്ക് യു സോ മച്ച് ഡോക്ടർ രാമനാഥൻ വെച്ചാൽ ലൈവ് അടിച്ച് പോകാൻ എൻ്റെ വീഡിയോ അടിച്ച് പോകാൻ യൂട്യൂബിൽ പായിക്കണം ഒരു പ്രചനയും ഇല്ല ഐ ഹാവ് നോ കോപ്പി റിറ്റ് പ്രോബ്ലം ഇൻ ഫോർ ദിസ് വീഡിയോ യു കെൻ ജോസ് ഇറ്റ് താങ്ക് യു സോ മച്ച് ഡോക്ടർ രാമനാഥൻ വെച്ചാൽ

சங்கூதினாக்கள் எல்லாருமே மு மெத்த படிச்ச அரசியல்வாதிகள் எல்லாரும் சொன்னது வந்து சஜித் சஜித் அண்டு ஸோ இப்ப விளங்கியிருக்கோணும் உங்களுக்கு உவனொருத்தன் கடைசி வரைக்கும் அப்பன் ஃபர்ஸ்ட் போல் நோபோலா போடுறியோ செகண்ட் போல் நோபோலா போடுறியோ ஒரு ஜோக்கர் போடுறியோ அல்லது வந்து விளக்கையால போட்டு மாறி விஸ்வன்னா வழக்கையால போட்டு வந்து இடக்கையால் போடுறியோ முக்கியம் இல்லை ராசா நீ மச் வின் பண்ணுறியோ இல்லையோன்றது தான் முக்கியம் வின் பண்ணினா பிறகு ஐயோ அவர் வந்து முதல் மூன்று நோபோல் போட்டவர் இல்லை இடைக்கில் வந்து அவர் வந்து ஒரு ஒன்று போட்டவர் என்று கார்த்தி பிரியோசனம் இல்லை மச் வின் பண்ணினது நான் மச் தோத்தது நீங்கள் இப்போ நீங்களாகவே அடக்கி வாசிக்கிறது எனக்கு சந்தோஷம் உங்களுக்கும் சந்தோஷம் என்னென்றால் நீங்கள் இந்த ஒரு இன உணர்வு இல்லாதால் என்பிபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டார் என்றதை வெள்ளிற ஜனாதிபதிக்கு சப்போர்ட் பண்ணுறோம் இது உள்ளவன் அது இது இல்லை என்றா கஷ்டம் தேடி பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டம் தானே ஓகே தேங்க்யூ ஸோ மச் இல்லாட்டி நாங்கள் கடையில் மோடி தலைகளை வைக்கலாது தானே ஸோ எனிவே தர்ஷனோட ப்ராப்ளம் பிள்ளையாக நடத்தப்பட்டிருக்காங்க மக்கள் எங்களுடைய மக்கள் வந்து வந்து பிள்ளையாக நடத்தப்பட்டிருக்கிறார்கள் அதை அதனால் வந்து எங்களுடைய மக்கள் வந்து திசை திருப்பப்பட்டு எதுக்கு போடுறோன்னு தெரியாமல் அப்போ ஏதாவது ஒன்றுக்கு போடுவோம் டெலிஃபோனுக்கு போட்டு வருவோம் டயருக்கு போட்டால் இருக்கணும் தீசாகாட்டி நச்சு கொண்டு டயருக்கு போட்டு எங்களுடைய சொந்தங்களும் இருக்கிறார்கள் ஸோ அந்த சமூகத்தில் இருக்கிற தான் நாங்கள் இப்போது அரசியல் படிப்பித்து ஒரு அடுத்த எதிர்கால எதிர்காலத்துக்கு வந்து அவர்களை கொண்டாடுறதாக இருக்கிறோம் தேங்க்யூ ஸோ மச் நல்ல விஷயம் ஒன்று சொல்லியிருக்கிறேன் மற்றது இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும்னு வச்சு நான் என்னென்றால் இப்போ என்பிபி போய் சேருவீங்களா இல்லையாண்ட நாங்க பரிசீரிக்கொண்டிருக்கிறோம் அது மச் கிருஷ்ணன் தேர்ட் இப்படி உங்களை பிளாக் பண்றதுக்கு என்னென்ன ப்ரொஃபைல் பேஸ்புக் யாருமே ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணலாம் பண்ணாலும் நீங்க திருப்பி ஓடிவீங்களா அம்மாண்ட அப்பாண்ட பேர்ல ஒரு இதை எடுத்துக்கொண்டு ஏகேரியோட சேருவீங்களா பரிசு கொண்டு இருக்கிறோம் நான் வந்து போய் ஒரு ஒரு போராளி அக்காவை நான் கொண்டே செய்கோ சொன்னால் சொன்னா ஏகேரி விரும்பி நேரம் சேருவோம் இல்லையே அந்த அக்கா தான் முக்கியமான குழுவாக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அப்படியான முக்கியமான விஷயம் பத்து பேர் யாழ்ப்பாணத்தில் போடுறோம் அதில் வந்து நீங்கள் எத்தனை பேர் விரும்பினாலும் எனக்கு வந்து போராட்டத்தில் அதை மாதிரி வன்னி தொகுதிக்கும் வந்து நீங்கள் இன்னொரு ஆக்களையும் தரலாம் இவன் ஒன்பது மிச்சம் ஒன்பது பேரும் பாதிக்கப்பட்ட ஆக்கள்டா கூட அதாவது போராள பாதிக்கப்பட்ட சோதரங்கள்டா கூட பரவையில்லை ஆனால் அந்த அந்த முன்னாள் போராளியர்ன்னு சொல்லி கொஞ்சம் பேர் ரணிலுக்கு அங்கே மணி அடிச்சு வந்திருந்தாங்க அவையில வேண்டாம் உண்மையாக பாதிக்கப்பட்ட அண்ணா ரக்கமார் அவைக்கெல்லாம் வயசு இல்லை வாக்கு இல்லாது அவ ஐம்பத்தி ரெண்டு வயசுன்றா கூட பரவாயில்லை தமிழ நடா நான்

வந்து என்ன அது பழகிட்டு நாங்கள் ஜதார்த்தவாதியா இருந்தும் நினைக்கிறேன் நீங்கள் நான் சொன்ன விஷயம் சந்தோஷப்படுவீங்க நினைக்கிறேன் ஒரு ஓகே ராகிஸ் முகமட் இப்படியான ஆக்கள் தான் எங்களுக்கு வேணும் இந்த ஒரு பிளாக் ஒன்று ரைட் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் இன்னும் முறை இப்படியான ஆக்கள் இன்னொரு ஆக்கள் வந்தால் கூட பத்து பேரில் ஒம்பது பேர் வந்தால் கூட மயூரன் நான் விட்டால் நாங்கள் விட்டு இன்னும் ஒரு எட்டு பேர் வந்தால் கூட பரவாயில்ல ஆனால் நான் தமிழன் நான் வாழ்க்கையில் என்னோட என்ன என்னுடைய எனக்காக போராடிய சகோதரங்கள் எல்லாத்தையும் ஏமாற்றி பிரபாகரண்ட பேர் நாங்கள் பிரபாகரின் பிள்ளைகள் எல்லாம் காத்தி ஓட் கேட்க மாட்டேன் வெரி சாரி ஆனால் செய்வன் அதை மனசுல இருக்கடா அதை நீங்கள் ஒருத்தருமே பார்க்க தேவையில்லை இந்திம்மா இதுக்கு சம்மதிப்பாவா ஏகேடி வாரதுக்கு இந்திமாவே இல்லையாடா ஏகேடி இப்போ இப்போ நொதான் ப்ராவின்ஸில் இப்போ இருந்து என்னண்டு எனக்கு விளங்கையில் ஓகே எனிவே பட் நாங்கள் இந்த முறை வந்து என்பிபியோட நொதான் சாரி இவங்கட அனுரண்ட கட்சியோட வந்து ஒரு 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 சமாதான போக்கை தான் கடைப்பிடிப்போம் எங்களுக்கு அவையோட சண்டை பிடிக்க வேண்டிய தேவை ஒன்றுமே இல்லை தம்பி கோவிலனுடைய கூட நான் அவன் தான் வந்து கதைக்கிறான்னு சொன்னேராக நாங்கள் அவரோட சமாதானம் போகிறோம் மே மேபி ஒரு மாடையில் இருந்து நாங்கள் வாக்க இது வாக்கு கேட்குற நம்ம கூட வரலாம் ஆனால் நாங்கள் வந்து எங்கள்ட்ட தனித்துவத்தை இழக்க மாட்டோம் மற்றது கூட கட்சியின் குறிக்கோள் என்ன இருக்கணும் பொறுத்த வரைக்கும் அச்சுணாண்ட குறிக்கோள் வந்து வடக்கு கிழக்கு எங்கெங்கே நாங்கள் போகிறோமோ எங்கெங்கே வாக்கு கேட்குறோமோ அங்கே ஊழல் இல்லாத மருத்துவ சேவை ஊழல் இல்லாத முழு சேவையும் இருக்கும் அரசாங்க சேவையும் இருக்கும் மருத்துவ சேவையை நான் பாதுகாத்துக் கொள்வேன் இருக்கிற ஆக்கள் வந்து மற்ற சேவைகளுக்கு பொறுப்பாடுவேன் ஊழல் இல்லாத அரசாங்கம் நோ கொரப்ஷன் அந்த பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு இருபதாயிரம் ரூபா கொடுக்குறது பர்த் சர்டிபிகேட் எடுக்கிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரூபாய் கொடுக்கறது சைல் பாக்கு சைக்கிள் பார்க்கில் சும்மா போய் அஞ்சூறு ஆயிரம் அட விடுறது இந்த கப்பம் விடுறது இந்த ட்ரக் விற்கிறது ட்ரக் வேண்டது அதுக்கெல்லாம் பயங்கர எதிராக இருப்பேன் முக்கியமான இது வந்து வடக்கு கிழக்கு வந்து ஊழல் இல்லாத மருத்துவ சமுதாயம் ஒன்றை கட்டி எழுப்புறோம் மருத்துவ சமூகம் ஒன்றை எழுப்புறது என்னுடைய ஆசை அதுதான் என்னுடைய கட்சியிட்ட முக்கியமான குறிக்கோள் உண்டாயிருக்கும் மிச்சத்தை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறோம் நாங்கள் அதை விட நான் உங்களுக்கு சொல்லி எங்களோட போராளிகளை வந்து வாழ்க்கையில் நான் கைவிட மாட்டேன்னு சொல்லி ஸோ அதையும் நான் பார்ப்பேன் சில பேர் வந்து என்னது என்ன சின்ன என்ன சொன்ன வாழ்க்கையில திருத்தி இல்லாது எனிவே பாப்பன் நான் ஜோதிச்சு கொண்டிருக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் நல்ல ஒன்று உங்களுக்கு தந்திருக்கேன்னு நினைக்கிறேன் முக்கியமான விஷயம் மட்டும் தந்திருக்கேன் நினைக்கிறேன் நீங்கள் அதை வெட்டி வடிவான விஷயங்களை மட்டும் போட்டால் சந்தோஷம் இல்லை இப்படி ஃபுல்லாக போகின்றாலும் ஓகே முக்கியமான செய்தி என்னுடைய காட்சியில் மூன்றாவதாக இணைக்கப்பட்டிருக்கிற வந்து என்னுடைய மாற்றுத்திறனாளி இன்னும் எனக்கு சொல்ல விரும்பவில்லை டிஃபரன்லி ஏபிள் ஃபோமை எல்டிடி கண்டஸ்டன்ட் எங்களுடைய அக்கா ஒரு ஆள் என்னோட இந்த அக்கா ஒரு ஆள் ஸோ நான் நினைக்கிறேன் நான் பாலிமன்றம் போய் பாலிமன் போயிக்கல பாராளுமன்றம் போய்க்குல அக்கா இல்லாமல் போக மாட்டேன் நினைக்கிறேன் அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் நான் தார ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து மனம் நிறைந்த ஒரு தான் இருப்பினா கல்லர் காடையர் இந்த ஒதுக்கில் போய் பார் பார் பா பார் விற்கிறார்கள் பெட்டி மாத்திரார்கள் எல்லாம் கொண்டு போக மாட்டோம் அந்த அக்கா சொன்ன விஷயம் எனக்கு தம்பி நான் இல்லாட்டிலும் பரவாயில்ல எங்களை மாதிரி ஆன ஆக்களோட குரல் பாராளுமன்றத்தில் ஒழிக்க வேணும் அப்போ நாங்கள் எங்களை மாதிரி ஆக்களுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று தாராசான அக்கா எங்களை மாதிரி இல்லை நான் உங்களே எடுக்கிறேன் நீங்களே வாங்குவோம் நாங்கள் போவோம் என்று சொல்லி சொன்னாங்க அது சந்தோஷமாக இருக்கிறேன் உங்களுக்கும் சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அடுத்த லைவில் மீட் பண்ணும் வரைக்கும் டாக்டர் ராமனா அச்சுனா முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க இல்லாட்டி நான் என்னுடைய மெயின் ப்ரொஃபைலுக்கு இதை டேக் பண்ணி ஷேர் பண்ணுறேன் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமனா அட்சுன்